ஆ, என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Fire please. No smoking. ചേച്ചി ഇവിടെ എന്താ നടക്കുന്നേ?
ஓ, குரலி வித்தையா? சாமி சாமி, பொறுமை பொறுமை. ஐயோ, பொறுக்கிறாரே.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
உங்கள் இந்த பக்கம் போ. நம்மளே ஓம் சரி ஆந்து வேடா.
இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
என்ன இது?
இதுக மாலை ஓட்டுட்டு ஓம் சக்திக்கு போறதுக்குள்ள டூரிஸ்ட் வண்டியில குத்தாட்டம் போடுதுங்க. மல்ல மல்ல மருத மல்ல மாலே.
எப்படி இருந்தது?
எப்படி இருந்தது?
முதல் முத்தம் தந்த போது எப்படி இருந்தது?
Wait a minute. Who are you?
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
தாங்கவில்லை, இனி மாறாப்புக்கு வேலை இல்லை.
शाबाश बेटा।
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
பெட்டி கடையிலும் தொங்க விட்டேன், நல்லா ஓடும். என்னைக்கு ஆத்தா வேலை கம்பிட்டு மண்டியில ஊத்த.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
வேணாம்டா வேணாம்டா.
அப்புறம் என்ன போடு டான்ஸ போடு.
போயிட்டு போ. பருத்தி வச்சு விட்டீங்க நமக்கு. அந்த வழியா தானே போச்சு, இந்த வழியா நான் எதுக்கு போக சொல்றேன்? கிணத்து கடவுள புலத்தரணும் இந்த மெயின் ரோட்ல. அட நான் என்ன பேரளவு நமக்கெல்லாம் பாவம் பண்ண நாளையே நான் முடிஞ்சு போயிருவேன். நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டணும். நம்ம
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.